நீதிமொழிகள் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 14வது இறைவார்த்தை. ஒருவர் தம் பேச்சினால் நற்பயன் அடைவார் என்ற வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. எம் மீட்பரே, உமது மக்களின் வாயினின்று வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் நன்மை பயக்கும் வார்த்தைகளாக அமைந்திடச் செய்வீராக. இயேசுவே, உமது பிள்ளைகள் எப்பொழுதும் உண்மையை பேசவும், நன்றி கூறவும், மன்னிப்பு பெறவும், மன்னிப்பு அளிக்கவும், பாராட்டுக்களின் சொற்களை பேசவும் பயிற்றுவிப்பீராக. அதன் நிமித்தம் வாழ்க்கையில் தேவையான நலன்களை பெற்று மகிழ்வார்களாக. தூய ஆவியின் துணையோடு பேசக்கூடிய மனநிலையை கற்றுக் கொடுப்பீராக. இயேசுவே, வீணான பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காமல் ஞானம் நிறைந்த சொற்களை பேசும் பேச்சை தேர்ந்து தெளிவார்களாக. இதன் நிமித்தம் ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.